பொதுமக்கள் அஞ்சலிக்காக பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் வத்திகான் புனித பீட்டர்ஸ் பேராலயத்தில் தொடர்ந்து மூன்றாவது நாளாகவும் வைக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு 90,000க்கும் அதிகமானவர்கள் நேற்று அஞ்சலி செலுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வத்திகான் நேரப்படி இன்று இரவு 7 மணியுடன் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்தப்படுவதற்கான காலம் நிறைவடையவுள்ளது. அதனைத் தொடர்ந்து நல்லடக்க ஆராதனைக்கான தயார்படுத்தல் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக வத்திகான் அறிவித்துள்ளது. நல்லடக்க ஆராதனை அந்நாட்டு நேரப்படி நாளை காலை 10 மணிக்கு நடைபெறவுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க புனித மரியாள் மெஜோரி பேராலய வளாகத்தில் அவரின் திருவுடல் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது.
இன்று ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி பொதுமக்களுடைய இறுதி அஞ்சலிக்காகவும் பார்வைக்காகவும் வைக்கப்பட்டிருக்கின்ற புனித பாப்பரசுடைய திருவுடல் கான இறுதி நாளாக இன்று கருதப்படுகின்றது. ஆகவே இன்று மாலை 7 மணி வரைக்கும் பொதுமக்களுடைய இறுதி அஞ்சலிக்காக பரிசுத்த பாப்பரசுடைய உடல் புனித பரிசுத்த பேதுரு அவருடைய திருத்தல பேராலயத்தில் வைக்கப்படும். அதன் பிறகு இன்று மாலை 7 மணிக்கு அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பெட்டி விசேட ஒரு வழிபாட்டு முறையோடு மூடப்படும். ஆகவே நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி அவருடைய செபத்தில் அவருடைய ஆத்மாவுக்காக நாங்கள் தொடர்ந்து செபிக்க நாங்கள் எல்லாரும் கடமைப்பட்டிருக்கிறோம்.